நீங்கள் ஆஃபீஸ் ஃபீல்டில் இருக்கிறீங்க, கரெக்டாக பேசுவீங்க.
இல்லை சார், இப்போ மேடம் இவங்க சொன்னாங்க இல்லையா, இந்த மாதிரி ரெண்டாவது குழந்தை வந்துட்டு இறந்தே தான் பிறந்தது. ஆக்சுவலாக வந்துட்டு டாக்டர் வந்துட்டு என்ன பண்ணாங்க, செக் பண்ணிவிட்டு முதல் நாள் அன்னைக்கு டாக்டர்கிட்ட போகிறாங்க. அதுக்கப்புறம் நைட்டு பார்த்தோன்னு சொன்னாங்கன்னா குழந்தை உடம்பு அசைவே இல்லை. அசைவே இல்லைன்னு சொன்னதுக்கு மூமெண்ட் இல்லைன்னு சொன்னதுக்கப்புறமேட்டு என்ன பண்ணாங்க, சரி ஓகே நம்ம டாக்டர் நைட்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு 8, 8:30 மணி இருக்கும்.
மூமெண்ட்டே இல்லை.
சரி எதுக்கு நம்ம வந்துட்டு டாக்டர்கிட்ட போயிடலாம், ஸோ செக் பண்ணுறதுக்காக போகலான்னு சொல்லிட்டு இவங்க கிளம்பி தாம்பரம் ஏஜி ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. போகும்போதே உங்களுக்கு வந்துட்டு வீட்டிலேருந்து கிளம்புறப்பயே உங்களுக்கு வந்துட்டு ஏதோ இன்கன்வீனியன்ஸ் இருக்குன்னு தெரிஞ்சோடனே, எப்பயுமே எங்கள் வீட்டில் வந்துட்டு நாங்கள் பணம் காசெல்லாம் சேர்த்து வைக்கிறோமோ இல்லையோ, ஒவ்வொரு கோயிலையும் போயிட்டு மந்திராட்சதை மட்டும் வாங்கிட்டு வந்து எப்பயும் சேர்த்து வைப்பேன். இவங்க ஊருக்கு போனாலும் சரி எங்கள் வீட்டில் மந்திராட்சதை அவங்க கையில கொடுத்து விடுவோம் நாங்கள். அந்த மந்திராட்சதை எடுத்துகிட்டு வந்து தலைக்காணி கீழே வச்சு படுத்துக்குவாங்க. எதுவுமே எங்களுக்கு வந்து தூக்கத்தில் பிரச்சனை வந்தது கிடையாது, சாப்பாட்டில் பிரச்சனை வந்தது கிடையாது. எதுவுமே எங்களுக்கு வந்துட்டு எங்கள் வீடு வந்து ஃபுல்லி ப்ரொடக்டடாக இருக்கும். காரணம் என்ன கேட்டால் சொன்னேன்னா, mantralayam போனால் மந்திராட்சதை, எந்த கோயிலுக்கு போனாலும் சரி அந்த கோயிலோட மந்திராட்சதை எங்கள் வீட்டில் நாங்கள் எப்பயுமே ஸ்டோர் பண்ணி வச்சுப்போம், யார் கேட்டாலும் கொடுப்போம். அந்த மாதிரி இவங்க வந்து அவங்க அம்மா வீட்டுக்கு இந்த குழந்தைய பெற்றுக்கிறதுக்காக போகும்போது மந்திராட்சதை கையில் எடுத்துகிட்டு போனாங்க. அதை வந்து அவங்க அண்ணிகிட்ட சொல்லி இந்த மாதிரி வந்து எனக்கு ஏதோ பண்ணுதுமா, அதனால் வந்து இந்த மந்திராட்சதை தலையில் போடுங்கன்னு சொன்னது அப்புறமேட்டுக்கு சரின்னு சொல்லிட்டு போட்டுட்டு அவங்க ஹாஸ்பிட்டல் போகிறாங்க. நம்புங்க, இது அதாவது ஆப்ரேஷன் பண்ணி தான் அந்த குழந்தைய வெளியில் எடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த சூழ்நிலை மாதிரி எப்படி இருந்தால் குழந்தை புஷ் பண்ணிட்டு தான் வெளியில் வரணும். அதுதான் வந்து யூஸ்வல் நார்மல் டெலிவரிக்கான ப்ரொசீஜர். ஆனால் இவங்க வந்துட்டு ஏஜ் ஹாஸ்பிட்டலில் என்ட்ரு ஆகும்போது ஸ்ட்ரக்சரில் வைக்கிறாங்க. ஸ்ட்ரக்சரில் வச்சோடனே இவங்களுக்கு வந்துட்டு குழந்தை வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காகவே வந்து புஷ்அப் ஆகி வெளியில் வந்துருச்சு. வந்ததுக்கப்புறமே டாக்டர் சொல்கிறாங்க இந்த குழந்தை இறந்துருச்சு, பட் ஆனால் இவங்க வந்துட்டு நல்லா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதில் என்ன மிராக்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னாங்கன்னா, இந்த ராகவேந்திரன்ற ஒரு மந்திராட்சதை இருக்கு இல்லையா, மந்திரங்களால் அட்சதை. இந்த அட்சதை வந்துட்டு நம்மளுடைய, நான் எங்கே போனாலும் என்கிட்ட மந்திராட்சதை இருக்கும். மந்திராட்சதை போட்டுட்டு தான் எங்கள் வீட்டு வெளியில் பண்ணணும். வெளியில் கிளம்புற இடத்துல பார்த்தோம்னு சொன்னால் மந்திராட்சதை இருக்கும். அதை எடுத்துகிட்டு தான் எங்கள் வீட்டில் யாராலுமே போவோம். அந்த மந்திராட்சதை தலையில் போட்ட அடுத்த நிமிஷமே அவர் வந்து ப்ரொடெக்ஷன் வந்து நின்றுடுவார், அட்டென்ஷனில் வந்து நின்று உங்களை காப்பாற்றிடுவார். அந்த மாதிரி தான் இவங்களுக்கு நடந்தது. அது ஒவ்வொரு சூழ்நிலையிலையும் இந்த மந்திராட்சதைன்றது வந்துட்டு ஒரு மிராக்கள் செய்யக்கூடாது. எப்படி வந்து மிருத்திகை எப்படி மிருத்திகை எப்படி வந்து ஒரு பெரிய பலனை கொடுக்குமோ, ஒரு அதிசயங்களை கொடுக்குமோ, அதே மாதிரி மந்திராட்சதை அதிசயங்களை கொடுக்கும். எங்கேயாச்சும் நீங்கள் ராகவேந்தர் கோயிலுக்கோ இல்லை மிருத்திகா பிருந்தாவனுக்கோ நீங்கள் போகும்போது கண்டிப்பாக இந்த மந்திராட்சதையை வாங்கி உங்கள் கையில் வச்சுக்கோங்க. எல்லா நல்ல காரியங்களை துவக்கும் போதும் ஓம் ஸ்ரீ ராகவேந்திரன், ஓம் ஸ்ரீ ராகவேந்திரன், ஓம் ஸ்ரீ ராகவேந்திரன், ஜெயகுராயன்னு சொல்லிட்டு அந்த மந்திராட்சதை தலையில் போட்டு ஆரம்பிங்க. கண்டிப்பாக வெற்றியே நடக்கும்.
அதான் எனக்கு ரெண்டாவது குழந்தை நான் மாசமாக இருந்தப்போ எல்லா வேலையும் இழுத்து போட்டு செஞ்சுட்டு இருந்தேன். அப்போ தனி குத்தனை வச்சாங்க, எல்லா வேலையும் இழுத்து போட்டு செஞ்சுட்டு இருந்தேன். ரெஸ்ட்டே இல்லாமல் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அப்பா வீட்டுக்கிட்டே விட்டாங்க. நல்லா ரெஸ்ட்டாக நல்லா தான் இருந்தேன். குழந்தை நல்லபடியாக பிறக்கும்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசையாக ஆவலாக இருந்தேன் நான். கடைசியில் குழந்த வந்து இந்த வாரம் செக்கப் போகிறேன்னா மறுவாரம் பார்த்தா எனக்கு எந்த மூமெண்ட்டுமே இல்லை. அப்பா வந்து ரொம்ப பயந்துட்டாங்க, என்னாச்சு என்னாச்சுன்ட்டு. அதுக்கப்புறமேட்டு பார்த்தா குழந்தை இறந்தே தான் எனக்கு பிறந்தது. ரொம்ப அப்செட் ஆகி இதுக்கப்புறம் எனக்கு வேணவே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் எங்கள் அண்ணிக்கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி எனக்கு என்னமோ பண்ணுது, ராகவேந்திர அச்சதன் எடுத்துருந்து போடுங்க அப்படின்னு சொன்னேன். அதேமாதிரி ராகவேந்திர அச்சதன் எடுத்துருந்து போட்டாங்க. அந்த ஒரு செகண்டில் பார்த்தீங்கன்னா எனக்கு குழந்தை இறந்தே தான் பிறந்துச்சு. ஆனாலும் வந்து எந்த விதமான, அதாவது மனசளவில் ரொம்ப பாதிப்பு, வலி எல்லாமே இருந்துச்சு. அதனால் நான் வந்து குழந்தையே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப அதில் இதுவாக இருந்தேன், நானும் எங்கள் அப்பாவும். அப்புறம் எங்கள் வீட்டுக்காரையும் எங்கள் நாத்தனார்லாம் சொல்லி, இல்லை நமக்கு ஒரு வாரிசு வேணும் அப்படின்னு சொல்லி அட்வைஸ் பண்ணி, அதுக்கப்புறம் ஒரு வருஷம் பொறுத்து என் பையன் பிறந்தான். என் பையன் 2ஆம் மாசமாக இருக்கும்போது ராகவேந்திர கோயிலே தான் சுற்றி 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 வந்தேன் நான். ஒருத்தர் சொன்னாங்க, நீங்கள் ராகவேந்திராவே சுற்றுங்க, உங்களுக்கு பையனாக பிறக்கும் அப்படின்னாங்க. அதேமாரி பையனாக பிறந்து இன்றைக்கி நாங்கள் நல்லா இருக்கிறோன்னா உண்மையிலேயே ராகவேந்திரவுடைய அருளால் தான் என் பையன் பிறந்தான். ஆனால் ஒரு வருஷம் வந்து நான் குழந்தையே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பிடிவாதமாக இருந்தேன். ஏன்னா அந்த வலி வேதனை நான் அனுபவிச்சதுனால. அதுக்கப்புறம் அந்த ஒரு வருஷம் பொறுத்தும் அந்த கடவுள் வந்து எனக்கு மறுபடியும் ஒரு பையன்ற ஒரு பாக்கியத்தை கொடுத்து அவரையே சுற்றி சுற்றி வந்து பையன் பிறந்து இன்னைக்கு நல்லா இருக்கிறோன்னா உண்மையிலே ராகவேந்திரோட அருள் தான்.
இப்போ இவங்களுக்கு வந்து கொஞ்சம் மனநிலை சரியில்லாமன்னு சொன்னாங்க இல்லையா, அதுவும் சரிங்க சார். நான் வந்துட்டு லைஃப்பில் அப்போ ஒரு தப்பு பண்ணேன். என்ன தப்பு பண்ணேன்னு கேட்டால், இருக்கிற ஹோமம் யாகம் எல்லாம் பண்ண வீட்டில் மந்திராலயத்தை மட்டும் போகல. மந்திராலயத்துக்கு போகாமல் சுற்றி சுற்றி எந்த பண்ணிட்டு இருந்தேன் நான். அப்புறமேட்டுக்கு திடீர்னு ஒரு நாள் வந்து நானே இவெல்லாம் பையெல்லாம் பேசிகிட்டு இருந்தோம். பேசிட்டு இருக்க சமயத்தில், டேய் நம்ம தப்பு பண்ணிட்டோம், முதல்ல ராகவேந்திரட்ட போயிட்டு இவளை ஒப்படைச்சிருவோம், அதுக்கப்புறமேட்டு எது வந்தாலும் நடக்கட்டும். 2.5 வருஷம் 2.25 வருஷத்துக்கு நாங்கள் வந்து இப்படியே சுற்றி சுற்றி வந்துட்டு இருக்கோமே தவிர ராகவேந்திரக்கிட்ட, அதாவது நாங்கள் போனால் நான் 2 பேரும், நானும் என் பையனும் மட்டும் போவோம், இவளை இட்டுட்டு போகிறது. ஏன்னா இவளுக்கு கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குன்றதுனால இட்டுட்டு போகல. நாங்கள் நம்ம வேண்டிட்டு வந்து சொல்லிட்டு நாங்கள் அப்புறம் என்ன பண்ணோம், சரி ஓகேன்னு சொல்லிட்டு இவளை டிக்கெட் போட்டு இவளையும் சேர்த்து 3 பேருமா போனோம். உண்மையாலுமே சரி ராகவேந்திரத்தை வந்துட்டு இப்படியே கையை வச்சுக்குவா, ஓம் ஸ்ரீ ராகவேந்திரன் ஓம் ஸ்ரீ ராகவேந்திரன் சுற்றி சுற்றி வருவா. நான் இப்போ ஒரு இடத்துல உக்காந்துருவேன், இவ்வளோ மந்திரத்தை சுற்றி சுற்றி வருவா, நவபிருந்தா சுற்றி சுற்றி வருவா, ஹம்பிக்கு போனோம், எல்லா இடத்தும் துங்கபத்திராவில் குளிச்சா எல்லாம் பண்ணா. பண்ணி முடிச்சுட்டு நாங்கள் வந்துட்டோம். வந்துட்டு வீட்டில் வந்துட்டு ரெஸ்ட்டில் இருக்கோம். ஒரு நாள் வந்துட்டு மெயின் பஸ்ஸர் போகிறேன் நான். ரெகுலராக அதே மெடிக்கல் ஷாப்லாம் வாங்குவேன் நான், அதே மெடிசன் ஷாப்பில் தான் எல்லாம் பண்ணிட்டு இருப்பேன். நாங்கள் மனநல ஒருத்தர் ஒருத்தர் வர்றது எங்களுக்கு தெரியவே தெரியாது.
காப்பி குடிச்சிருந்தாரு. நீங்கள் காப்பி குடிச்சிருந்தப்பா.
இல்லை, ஆமாம், நான் போயிட்டு வெளியில் வந்துட்டு அங்கே ஹோட்டல் போய் சாப்பிட்டுட்டு வெளியில் வந்து ஒரு மெடிசன் வாங்க தான் ஜெய மெடிக்கல் வரேன். ஜெய மெடிக்கல் வந்து வெளியில் நின்று பேசிகிட்டு இருக்கேன். அப்போ வந்து ஒரு கொஞ்சம் கூட்டமாக இருக்காங்க. என்னங்கன்னு கேட்டேன் நான். அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி வந்து மலையப்பன் ஒரு டாக்டர் இருக்கார், அவர் வந்துட்டு மனநல மருத்துவர் அப்படின்னு சொன்னோன்னே நான் அப்புறம் பண்ண மெடிக்கல் கவுண்டரில் இருக்க பெரியவர்கிட்ட போய் கேட்டேன், சார் இந்த மாதிரி வந்துட்டு மனநல மருத்துவர் டாக்டர் இங்கே வராருன்னா. என்ன சார் இப்படி கேட்டீங்க, 30 வருஷம் வந்துட்டு இருக்காரு சார் அவர், நெய்வேலியில் எத்தனை பேர் வந்து அவர் வந்து சேவ் பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு சொன்னாங்க. என் வீட்டுக்கு ரொம்ப கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது சொன்னேன்னா, முதல்ல டோக்கனை பிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வாரம் வந்து நாங்கள் வந்து பார்க்கறதுக்காக போனோம். இன்றைக்கி சார் உண்மையாக சொல்கிறேன் சார், மலையப்பன் டாக்டர் சார் உங்களுக்கு நான் வந்து கோடான கோடி நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன் நான்.
நான் இன்னைக்கு நல்லா சமைக்கிறேன்னா உண்மையிலேயே வந்து ராகவேந்திர அருளால இந்த டாக்டராலேயே தான் நான் வந்து உண்மையிலேயே நல்லா சமைக்கிறேன். உண்மையிலேயே சமைக்கிறதே மறந்து போயிட்டேன் நான். அந்த அளவுக்கு ரொம்ப இதாகி. ஆனால் எங்கள் வீட்டுக்கார் சப்போர்ட் இல்லைன்னா இன்னைக்கு நான் இல்லைன்றது தான். நீ நான் நல்லா சமைக்கிறேன், எல்லாரும் இந்த சாப்பாடு சாப்பிட்டுட்டு நல்லா இருக்குதுன்றாங்க. உண்மையிலேயே எனக்கே ஒரு ஆச்சரியமா இருக்கு, நான் தான் சமைக்கிறேனா அப்படின்ட்டு. யூடியூப்பை பார்த்தாலும் என்னென்னமோ மாற்றி மாற்றி செய்வேன் நான். ஏய் சூப்பராக இது சூப்பராக இது சொல்லிட்டு எல்லாரும் சாப்பிட்றாங்கன்னா உண்மையிலேயே ராகவேந்திர அருள் தான். ஏன்னா அந்த அளவுக்கு நான் மென்டலாக அப்படி இருந்தவன் நான். இருந்தது இன்னைக்கு இந்த அளவுக்கு நான் என் ஃபேமிலியை பார்த்துக்கிட்டு இந்த அளவுக்கு பழையபடி நான் சமைக்கிறேன், அதுவும் நல்லா சமைக்கிறேன்னு வேறு சொல்கிறாரா எங்கள் வீட்டுக்காரே. அதனால என்னால் நம்பவே முடியல. எங்கள் தெரிஞ்ச ஒரு ஆஃபீஸருக்கோ சொல்லிட்டு இருந்தேன், நீ நல்லா சமைக்கிறம்மா, எப்படி வந்து அவர் சாப்பிடாம இருக்கிறாரு அப்படின்லாம் கேட்பாங்க. இல்லை சார் நீங்கள் சொல்லிட்டீங்க, அவர் சொல்ல மாட்டார் சார் அப்படின்னு. இல்லை சார் உண்மையிலேயே நீங்கள் நல்லா சமைக்கிறீங்க அப்படின்னு சொல்லுவேன். எனக்கே ஆச்சரியமாக இருந்து உண்மையிலேயே அந்த பேர் புகழ் எல்லாமே ராகவேந்திரருக்கு தான் சேரும். இல்லைன்னா உண்மையிலேயே நான் வந்து இந்த அளவுக்கு நான் இருந்திருக்க மாட்டேன் சார்.
இல்லை சார், அதாவது
உண்மையிலேயே அப்படி ஒரு இதாக இருந்தேன் நான்.
ராகவேந்திரர் வந்துட்டு நான் எப்பயுமே அவர் கேட்காம எதுவுமே செய்ய மாட்டேன். ஆனால் இவ விஷயத்தில் கொஞ்சம் டிலே பண்ணிட்டேன், கர்மா கூட இருக்கலாம். பட் எங்கெங்கேயோ போனேன் நான். என்னென்ன ஜாதகம் பார்த்தா நாடி ஆமாம், கரெக்ட் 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 இல்லை, அதனால தான் போகல.
கொரோனா பீரியடு வேற, அப்போ கொரோனா பீரியட் சமயம்தான்.
நான் mantralayam போகிறதுக்கு காரணம் நான் கொரோனா பீரியட் தான். அது ஃப்ரீ பண்ணதுக்கப்புறம் தான் போனேன் நாங்கள். அப்போ வந்துட்டு போயிட்டு ராகவேந்திரரை பார்த்துட்டு வீட்டுக்கு வந்துட்டு ஒரு 2 நாள் கழிச்சு தான் மலையப்பன் டாக்டருடைய அந்த ட்ரீட்மெண்ட்டுக்கான இது கிடச்சிது. அதை வாங்கி அவருக்கு வந்து சார் நம்பவே மாட்டீங்க, நாங்கள் 2.5 வருஷமாக போகிறான்னதுக்கு ஒரு செகண்ட் அடுத்து நாங்கள் வந்து அவர் பார்க்க போகிறதுக்குள்ளாரியே இவன் வந்துட்டு ரெக்கவர் ஆகிட்டாமா, ஏங்க நீங்கள் போய் கிச்சன் பக்கம் போவானீங்க நான் சமைக்கிறேங்கன்னு சொல்லிட்டு சமைக்க ஆரம்பிச்சு இன்னைக்கு பார்த்து சொன்னேன்னா இன்னும் கலக்கிறேன், இன்னொன்று அதை பண்ணுறேன் இது பண்ணுறேன்னு சொல்லிட்டு டெய்லி ஒரு டிஷ்ஷு தான். நேற்று கூட என்ன பண்ணேன், என்ன தக்காளி எல்லாம் போட்டு ஒரு வித்தியாசம்
இது நேற்று வந்து இது பால் கொழுக்கட்டை செஞ்சேன்,
காலையில் சட்னி சூப்பர் சட்னி அரைச்சிருந்தாங்க, வேர்க்கடலை சட்னி.
வேர்க்கடலை சட்னியில் வித்தியாசமாக அரைச்சோம்.
ஆனால் வந்து இன்னும் வித்தியாசமாக அரைச்சிருந்தா உண்மையிலேயே நல்லா இருந்தது. எங்கள் அப்பா அம்மா கூட சொன்னாங்க சூப்பராக சமைக்கிறேன், என்னாச்சு போகணும் இல்லை. அதாவது ராகவேந்திரர் வந்து அனுகிரகம் பண்ண ஆரம்பிச்சா சொன்னான்னா அதை நம்மளால தாங்குற சக்தி தான் நம்மளுக்கு இருக்காது, அதுதான் உண்மை. அதனால வந்துட்டு இன்றைய தினம் வந்து வெகு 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 சிறப்பான தினமாக எங்களுக்கு அமைஞ்சுது. திடீர்னு ஒரு சர்ப்ரைஸ் கொடுத்தார் dmag saravanan சார். அந்த
நம்ம அதை கிணவா நினைவானு கூட இப்போ தெரியல எங்களுக்கு. அப்படி இருக்கிறோம் நாங்கள், பிரமிச்சு போயிருக்கிறோம்.
அதனால வந்துட்டு இந்த நாள் கொண்டாட்டமான நாள். வணக்கம் வணக்கம் வணக்கம், நன்றி நன்றி நன்றி.